Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
தமிழகத்தில் புயலை கிளப்பியிருக்கும் திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரம் நேற்று பார்லிமெண்டிலும் எதிரொலித்தது. அப்போது திமுக எம்பி ஒரு வார்த்தையை விட அவரை பாரதிய ஜனதாவைச் சேர்ந்த அமைச்சர்கள் வறுத்தெடுத்தனர். லோக்சபாவில் அப்படி என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தை லோக்சபாவில் எழுப்ப ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸை திமுக எம்பிக்கள் வழங்கியிருந்தனர். வழக்கமான அலுவல் துவங்கியதும் அந்த தீர்மானத்திற்கு அனுமதி மறுக்கப்படவே திமுக எம்பிக்கள் அமளியில் இறங்கினர். அப்போது சபாநாயகர் ஓம் பிர்லா கேள்வி நேரம் முடிந்ததும் பேச அனுமதி தருகிறேன் என்றார். அதை ஏற்காமல் திமுகவினர் அமளி செய்தனர். கூச்சலுக்கு மத்தியில் நடந்த கேள்வி நேர அலுவல் பின்னர் ஒத்திவைக்கப்பட்டது. ஜீரோ நேரம் துவங்கியதும் சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்த கிருஷ்ண பிரசாத் தென்னடி சபையை வழிநடத்தினார். திமுக எம்பி டி ஆர் பாலுவை பேச அழைத்தார். டி ஆர் பாலு பேசியது: திருப்பரங்குன்றம் விவகாரத்தால் தமிழகம் மட்டுமல்ல, சட்டத்தை மதிக்கும் அனைவரும் கவலையில் உள்ளனர். அங்குள்ள மலையில் தீபத்தை ஏற்ற வேண்டியது இந்து அறநிலையத்துறையா அல்லது வேறு தவறான நபர்களா என்பதுதான் பிரச்சினை. அந்த நபர்கள்தான் பிரச்சினையை தூண்டிவிட வேண்டுமென விரும்புகின்றனர். அத்தகைய நபர்கள் கோர்ட்டுக்கு சென்று நீதிபதியிடமிருந்து தீர்ப்பை வாங்கிவிட்டனர் என்றார். நீதிபதி ஒரு குறிப்பிட்ட அமைப்பைச் சேர்ந்தவர் என்றும் அவரிடமிருந்து தீர்ப்பை வாங்கிவிட்டனர் என்றும் டி ஆர் பாலு சொன்னது கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. டி ஆர் பாலுவுக்கு பாரதிய ஜனதா எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பார்லிமெண்ட் விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவும் அவரை கண்டித்தார். அவர் பேசியது: பார்லிமெண்ட் விதிக்குமாறாக பாலு பேசுகிறார். நீதிபதியை ஒரு அமைப்புடன் இணைத்து எப்படி பேச முடியும்? நீதித்துறையை அவமதிக்கும் வகையில் பேசுவது மிகவும் தவறானது. இந்த பேச்சு உங்களுக்கும் திமுகவுக்கும் தேவையற்ற பிரச்சினைகளை உருவாக்கலாம். நீங்கள் பேச வேண்டிய கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம், தவறில்லை. அதற்காகத்தான் வாய்ப்பு தரப்பட்டது. ஆனால் நீதிபதியை பற்றி இப்படி பேசுவதற்கு எந்த வகையிலும் உரிமை இல்லை. எனவே நீங்கள் குறிப்பிட்ட வார்த்தையை திரும்பப் பெற வேண்டும். இல்லையெனில் அதுவே தவறான முன்னுதாரணமாகிவிடும் என்றார். கிரண் ரிஜிஜு பேசி முடிக்கும் வரை திமுகவினர் கடும் அமளி செய்தனர்.
This, this is a, this amounts to casting aspersion on the judiciary. Honorable Member T R Balu is a senior member of the House. He cannot pass aspersion on the judiciary, and he has named R S S judge. I am sorry to say that in the, in the history of our parliamentary democracy, we have maintained decorum, rules, prevention of all usage of unparliamentary words are in record.
Sir, kindly let him speak. Kindly be seated. Sir, kindly be seated. One second, let him speak.
He is using.
Kindly be seated.
No, no, we, we are not opposed to whatever he speaks, but he can't use unparliamentary words.
Sir, sir, no, one second. Honorable Minister is standing and speaking. Rest of the members can speak.
He can't cast aspersion on judiciary.
No, rest of the members kindly be seated.
How can he cast aspersion on a judge?
No, rest of the mem-
It is a very serious matter. Baluji, this will lead to unnecessary trouble.
Sir, sir, if you,
Not only for you, but for your party also. This is absolutely wrong on the part of Honorable Member Baluji.
sir, if you want it,
You make a point. You make a point. Honorable Chair has given you opportunity to speak. How can you cast aspersion on the judge of a high court?
sir, Mister Balu, Mister Balu, Honorable M P, sir, Mister Balu, your point has been taken. One second. If you want a, no, if you, no, no, please. Please, please be seated. Rest of the members, rest of the members, please be seated. If you want discussion, let him speak. Let him speak. If you, if you sit, then only, if you sit, then only he can speak.
No, no, you want, you want Baluji to keep speaking whatever he wishes?
I cannot allow, I cannot allow if all of you are shouting.
This house runs with rules of procedure.
No, no, Togre, sir. To, Mister Togre, no.
Did you hear what he said?
Please sit down. Please sit down.
Did you hear what he said?
No, one second.
No.
Mister Balu, yes, sir.
We are ready to listen.
One second, sir. No, no, please, please be seated. Please, please be seated. I will let you know.
No, no. We can't agree to the statement made by Honorable Member T R Balu.
Sir, please be seated. Sir,
We take serious objection to it, and this is a wrong precedent.
sir, one second.
If a member is allowed to speak anything he wishes, this house cannot run like this.
Sir, you please. No, no. See, I, I.
பின்னர் நீதிபதி குறித்து டி ஆர் பாலு சொன்ன வார்த்தைகள் நீக்கப்படுவதாக கூறிய கிருஷ்ணபிரசாத் தென்னடி பாலுவுக்கு மீண்டும் பேச வாய்ப்பளித்தார். அப்போது உச்சி பிள்ளையார் கோயில் அருகே உள்ள மண்டபத்தில் தீபத்தை ஏற்ற தேவஸ்தான போர்டுக்கு மட்டுமே உரிமை இருப்பதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் நீதிபதி கனகராஜ் தீர்ப்பளித்துள்ளார். ஆனால் அங்கு சிலர் மத கலவரத்தை ஏற்படுத்த பார்க்கின்றனர். இந்தியாவை ஆளும் ஒரு கட்சிதான் அந்த கலவரத்தையே பற்ற வைக்கிறது என்று டி ஆர் பாலு பேசினார். இந்த பேச்சுக்கு பார்லிமெண்ட் விவகாரத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் பதிலடி கொடுத்தார்.
Mike, Mike.
Tamil in in Madurai திருப்பரங்குன்றத்தில் திமுக அரசாங்கம் அங்க மக்களை வந்து க- வழிபடுறதுக்கு தடுத்திருக்கிறாங்க. ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்ட்டினுடைய ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடுனுடைய காவல்துறையும் மதிக்காம அங்க வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அங்க வந்து அவர்களுடைய வ- வழிபாட்டு உரிமை. அதற்கு பிறகு மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய பெஞ்ச் ஆர்டர் போட்ட பிறகு சிஎஸ்ஐ உதவியோட ஐம்பது சிஎஸ்ஐ கொண்டுட்டு போயிட்டு அவங்க தீபம் ஏத்த சொன்னாங்க. ஆனால் அந்த தீபம் ஏத்த விடாம தடுத்து அங்க போறவங்க எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டுரிமையை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான் வெற்றிவேல் வீரவேல் என்று ஒவ்வொருவரும் கூட அங்கு சென்று வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிபாட்டு உரிமை காலங்காலமாக இந்து மக்கள் அங்கு சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக, ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை, குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டும் என்ற போக்கோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சார். இது வந்து திமுக அரசாங்கம் சட்டம் அங்கு வந்து சட்டம் ஒழுங்கு என்பது முழுமையாக சீர்குலைந்திருக்கிறது.
No, no.
திமுக காவல்துறை சட்டம் ஒழுங்கை கையில் எடுத்திருக்கிறது. அங்கு இருக்கின்ற காவல்துறையினர் காவல்துறையினர் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதை விட்டுவிட்டு அங்கு வந்து செல்லுகின்ற வழிபாட்டு செல்லுகின்ற மக்கள் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை கொடுத்துள்ளார்கள்.
No, this is, no, please, please come to the well, but not to the seats. Come to the well. Excuse me, please come to the well.
அங்கு சென்ற நேற்றைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
Please come to the well. Please come to the well.
அங்கு யார் யார் இந்து முன்னணியினுடைய திரு காடேஸ்வர Subramaniam கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
Please come to the well. Excuse me, sir. Please come to the well.
அங்கு யார் யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்களெல்லாம் கைது செய்யப்படுவது ஜனநாயகத்தினுடைய குரலானது நசுக்கப்பட்டிருக்கிறது.
Please come to the well. I request you, please come to the well. Don't go to the benches.
மக்களுடைய வழிபாட்டு உரிமையை நசுக்கப்பட்டிருக்கிறது.
Please come to the well.
இந்த திமுக அரசாங்கம் அவர்கள் அரசியலுக்காக இத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த நேரத்தில் மக்களுடைய ஒவ்வொருவரும் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவோ அந்த தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஜுடிஷியரி மேல நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? ஜுடிஷியரியில சட்டத்தினுடைய ஆட்சி, சட்டத்தினுடைய ஆட்சி மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் இரண்டு ஜட்ஜு சொன்ன பிறகும் கூட அவர்கள் அங்கு வந்து மக்களை செல்வதற்கு அனுமதிக்கவில்லை. இது வன்மையாக அவர்கள் திமுக அரசாங்கமாகட்டும், திமுகவுடைய காவல்துறை போலீஸானது திமுகவுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய வாழ்பாடு அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுள்ள இருபத்தி ஐந்தாவது பிரிவு சரத்து இருபத்தஞ்சு ஒவ்வொருவருக்கும் கூட அடிப்படை உரிமையை கொடுத்திருக்கிறது. ஒவ்வொருவரும் சுதந்திரமாக சென்று வழிபடுவதற்கான அடிப்படை உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படை உரிமையை தடுக்கின்ற அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது சார். சார் வந்து வந்து அங்கே ஸ்டேட்ல டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம், அதை விட்டுட்டு இங்கே வந்து இது வந்து அரசாங்கம் இங்கே வந்து நம்மளுடைய ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும், ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது மட்டும்தான் அவர்களுடைய ஒரே செயலாக இருந்து கொண்டிருக்கிறது.
Thank you, sir. Thank you, sir. Thank you, sir.
அவர்கள் அரசாங்கமாகட்டும் சட்டத்தின்படி அரசாங்கம் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்க வேண்டும்.
Sir, thank you, sir. Doctor Shashi Tharoor.